வணக்கம் நண்பர்களே. சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, சந்திரனும் சுக்கிர பகவானும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இணைந்து இருக்கும்போது அந்த சேர்க்கைக்கு என்ன பலன் கொடுக்கும், ஜாதகருக்கு அது நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா, மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை அந்த ஜாதகருக்கு கொடுக்குமா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்ப இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா இணைந்தா என்ன மாதிரியான பலன் ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அசுரகுரு, களத்திரக்காரகன், பிருகு என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானும் மனோகாரகன், மாதுர்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து, அதாவது ஒரே கட்டத்துல சேர்ந்து இணைந்து இருக்கும் போது அந்த ஜாதகருக்கு ஒரு வசீகரத்தை கொடுத்துரும், ஒரு அழகை கொடுத்துரும்னு சொல்லலாம். ஒரு வசீகரமான தோற்றம், ஒரு அழகு, மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்களை கவர்ந்து இழுப்பாங்க, பெண்களாக இருந்தால் ஆண்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை என்பது அமிர்த வர்ஷினி யோகம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அமிர்த வர்ஷினி யோகம் இது ஒரு மலைக்கான யோகம்னு கூட சொல்லலாம். அதாவது இப்ப கோச்சாரத்துல சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் இணையும் போது அது மழை மழை பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சுக்கிரனும் சந்திரனும் இணையும் போது மழை பொழிவு இருக்கும். இது ஒரு இசை ராகத்தை குறிக்கக்கூடிய அமிர்த வர்ஷினி யோகம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இந்த அமிர்த வர்ஷினி, அதாவது சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கவங்க அன்பா பேசக்கூடியவங்களா, பொறுமையா நிதானமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. பேசியே மற்றவங்களை கவரக்கூடிய ஆளுகளா இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது, நம்மள்ட்ட ஒரு ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா என்ன விஷயத்துக்காக அவங்க வர்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு தாய் அன்போடு அந்த விஷயத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றலையும் வலிமையும் இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை கொடுத்துரும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பார்த்தீங்கன்னா சமையலில் ஈடுபாடு, சமையல் கலையில் ஒரு ஈடுபாடு, ஆர்வம். அதே மாதிரி மீடியா ஃபீல்டு, சினிமா துறையில் ஆர்வத்தையும் ஈடுபாடையும் கொடுத்துரும். கலைகளில் ஆர்வம் இருக்கும் அந்த ஜாதகருக்கு. கலைத்துறை மீடியா ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி தன்னை அழகுபடுத்தி கொள்றதுல, அதாவது மேக்கப் போடுறதுல ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க.
நல்லா மேக்கப் போடக்கூடிய, தன்னை அழகுபடுத்திக்கக்கூடிய, அதாவது நல்ல ட்ரெஸ்ஸு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, நல்லா மேக்கப் போட்டு தன்னை அழகாக காமிச்சிக்கிறதுல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகர். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் மாமியாருக்கும் மருமகளுக்கும் பெருசாக ஒத்து போகாதுன்னு சொல்லலாம். மாமியாருக்கும் மருமகளுக்கும் பெருசாக ஒத்து வராது. இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது பொருந்தும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ந்து பே வேகமாக பேசிட்டாலே டக்குன்னு அழுகக்கூடிய ஆள்களாக இருப்பாங்க. அதாவது கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவங்கன்னு சொல்லலாம், ஒரு தாய் அன்பு உள்ளவங்கன்னு சொல்லலாம் இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை. இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வரவை கொடுக்கும். அதாவது சொகுசு ஆடம்பர பொருட்களை பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்வீட்ஸ் இனிப்பை விரும்பி உண்ணக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி ட்ராவலில் விருப்பம், அதாவது இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றி பார்க்குறது, ட்ராவல் டூர் போகிறதுல வெளி மாநிலம் வெளிநாடு டூரிஸ்ட் பிளேஸில் பார்க்குறது ரொம்ப விருப்பம் உடையவர்களாக இருப்பாங்க. அடிக்கடி டூர் போவாங்க. அது எல்லாருக்கும் போக முடியாது. இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி டூர் போகிறதுக்கு, பிரயாணம் டிராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உருவாகும். டிராவல் பண்ணுறது ஆக்சுவலாக அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு அமைஞ்சிடும். அடிக்கடி சில பேர் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக வெளிநாடு போய் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க, வெளி மாநிலத்துக்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க, டூரிஸ்ட் பிளேஸுக்கு, கோயில்களுக்கு இந்த மாதிரிலாம் போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை அந்த ஜாதகத்தில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இந்த டிராவலில் ஒரு விருப்பத்தையும் சந்தோஷத்தையும் அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஸ்வீட்ஸ் இனிப்பு ப விரும்பி உண்ணக்கூடிய இனிப்பு பலகாரங்களை விரும்பி உண்ணக்கூடிய நபர்களாக இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எளிதில் காதல் வயப்படக்கூடியவங்களா, சீக்கிரம் லவ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும். சீக்கிரமா உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும்னு சொல்லலாம். நல்லா இருப்பாங்க. ஒரு அழகை கொடுக்கும், ஒரு தேஜஸை கொடுக்கும் இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை. பல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய, முக்கியமா சொகுசு ஆடம்பர விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களையும் யோகத்தையும் இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை கொடுக்கும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை, மிக இல்லை. நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டம் இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகத்தை பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிடுறோம். நன்றி, வணக்கம்.